தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, நம்முடைய Erithanal வலையொலி மூலம் இன்றைக்கு என்ன செய்தியை பகரப் போகிறோம் என்று சொன்னால், இந்த கூத்தாடி kamalhaasan, Karnataka பார்ப்பனர், ஹாசன் மாவட்டத்தை சார்ந்தவர், தேவையில்லாமல் அவருடைய திரைப்பட வெளிச்சத்துக்காக அவருடைய குடும்ப உறுப்பினரான மணிரத்னம் இயக்குனர் அவருடைய அந்த கல்லா நிறைவதற்காக அங்கிருந்து கர்நாடகத்திலிருந்து ஒரு நடிகரை அழைத்துட்டு வந்து சென்னையில நிகழ்ச்சி நடத்தி வேண்டுமென்றே திட்டமிட்டும் என்று தமிழினுடைய ஆழம், அகலம், தொன்மை, மென்மை, இனிமை, கனிமை இதெல்லாம் தெரியுமா கமலஹாசனுக்கு? அப்படி தமிழை ஆராய்ச்சி செய்து ஆய்வு செய்து மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் வழியிலே போய் உண்மைகளை கண்டறிந்தா சொன்னாரு. வேண்டுமென்றே திட்டமிட்டே அந்த தைக் லைஃப் என்று சொல்லக்கூடிய அந்த படம் பேசுபொருள் ஆக வேண்டும், அந்த படம் வெளியிடுவதற்கு முன்பே அதை பார்க்க வேண்டும் பார்க்க வேண்டும் என்கின்ற அந்த பேராவலை இளைஞர்கள் நடுவே தூண்ட வேண்டும். எதற்காக வழக்கப்பட்டாரு? கர்நாடக மன்னிப்பு கேட்க முடியாது போ, கர்நாடகத்தில் திரைப்படம் திரையிட வேண்டியதில்லை, அவசியமில்லை என்று சொல்ல வேண்டியதானே. ஒரு திரைப்பட சிக்கல்ல அம்மையார் ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கும்போது அது என்னன்னு எனக்கு மறந்து போச்சு, நான் நாட்டை விட்டே ஓடி போயிடுவேன் சொன்ன கோமாளி தானே இந்த கமலஹாசன். மக்கள் நீதி மையம்னு ஒரு அமைப்பை தொடங்கி நான் முதல்வராக வரவில்லை, முதல்வருக்காக நான் இந்த அரசியல் கட்சி தொடங்கவில்லை, முதலில் இருந்து எல்லாவற்றையும் மாற்ற வேண்டும். அப்புறம் ஏன் கடகோடியில போய் கை கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் போய்? ஒரு மாநிலங்களவை உறுப்பினருக்கு பதினேழு லட்சம் தமிழர்களை அடகு வைத்த கோமாளி இந்த கமலஹாசன். நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன், எழுபதுகள்ல சீண்டுவாரற்று தேடுவாரற்று கிடந்த கமலஹாசன் முதல் முதலில் கதாநாயகனை நடித்த படமே அருவருப்பின் உச்சம். உணர்ச்சிகள் சீமானுக்கு தெரியாதா? பே மணியரசனுக்கு தெரியாதா எப்படிப்பட்ட படங்கள்ல நடித்தாருன்னு? அன்னக்கிளி படத்துல கோவணம் கட்டிக்கிட்டு எப்படி நடித்தாருன்னு தெரியாதா? இந்த சாட்டை துரைமுருகன் கூட மணிரத்னம் நாட்டு மக்களை நம்மை வச்சு செஞ்சிருக்கார். அருவருப்பின் உச்சமான சொற்களை எல்லாம் நாம் தமிழர் கட்சி கொள்கை பரப்பு செயலாளர் சொல்லிட்டு கமலஹாசனுடைய நடிப்பு, சிம்புனுடைய நடிப்பு நீ நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளரா, இல்ல கூத்தாடி விஜய்க்கும் கோமாளி கமலஹாசனுக்கும் கொள்கை பரப்பு செயலாளர் அந்த சாட்டை துரைமுருகன் பேசியிருக்காரு. திட்டமிட்டு தமிழ் மொழியை பலிகடாக்கி தமிழர்கள் மீது அங்கே தாக்குதல் தொடுப்பதற்கு நல்ல வேலை. இந்த மட்டைப்பந்து விளையாட்டு போட்டி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இங்கே ஒரு மட்டைப்பந்து விளையாட்டு போட்டி நடந்தது. அதற்கு எதிராக சீமான் சொன்னாரே தவிர, ஆனால் தாய் எட்டடி பாய்ந்தால் குட்டி பதினாறு அடி பாயும் என்பது போல நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் புரட்சி செய்தார்கள். அடக்குமுறை ஏவப்பட்டது, ஒடுக்குமுறை ஏவப்பட்டது. சீமான் என்ன தெரியுமா சொன்னாரு? நாம் தமிழர் கட்சி மட்டுமா போராடணும் சொன்னாரா இல்லையா? அதே போல நாசகர ஸ்டெர்லைட் ஆலையை தம்பி புரட்சி புரட்சி நீங்க பேசுறீங்க, தூத்துக்குடி மாவட்ட மக்கள் புரட்சி கனியமாக இருக்கிறார்கள், நீங்கள் ஒப்புதல் தாருங்கள், புரட்சி தொடங்குகிறேன், தாராளமாக செய்யுங்கள் அண்ணா, எழுச்சியாக செய்யுங்கள் அண்ணா, உடனே செய்யுங்கள் அண்ணா என்று எனக்கு ஒப்புதல் கொடுத்தார். நாசகர ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக புரட்சி தொடங்கினோம். தம்பி வேல்ராசு சான்றாக இருக்கிறார். அவர்தான் நம்முடைய தம்பிகளை, தோழர்களை, தொண்டர்களை திரட்டியவர். ஜூன் மாசம் மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினேழு அப்படி புரட்சியை தொடங்கணும். குமார ரெட்டியாபுரத்துல மக்கள் பட்டினி போராட்டம் இருந்தாங்க. புரட்சியை தொடங்கி எனக்கே தெரியாம மாநில ஒருங்கிணைப்பாளர் நாம் தமிழர் கட்சி வேணரசுக்கே தெரியாம வேணரசு ஊருக்கே வர தலைமை ஒருங்கிணைப்பாளர். சரி, முதல் முறை ஏதோ பிழை நடந்து விட்டது, சரி தம்பி கடந்து செல்வோம், அடுத்த முறை இது மாதிரி செய்யாதீங்க, நீங்க மதுரைக்கு வந்தா எனக்கு சொல்ல வேண்டாம், கன்னியாகுமரிக்கு வந்தா சொல்ல வேண்டாம், ராமநாதபுரம் வந்தா சொல்ல வேண்டாம், தூத்துக்குடி மாவட்டம் தான் என் சொந்த மாவட்டம், உங்களுக்கு அடுத்த பொறுப்புல இருக்கேன், என்கிட்ட சொல்லாம வந்தா அது நல்லா இல்லை தம்பின்னு சரி என்னன்றார். ரெண்டாவது முறையும் அதிலே தான் ஐயம். பிறகு எனக்கு சிறையில் கிடைத்த செய்திகள், சாட்டை துரைமுருகன்ட்ட நேர்காணல் கொடுத்திருக்கேன். அவர் ரெண்டு பொருள்ல நேர்காணல் எடுக்கணாரு. ஒன்னு ஸ்டெர்லைட் தொடர்பான செய்தி, சரி நேர்காணல் தருகிறேன் என்று. இரண்டாவது முக்குலத்தோர் லாபி தொடர்பா, அவர் அப்படிதான் சொன்னார், முக்குலத்தோர் லாபி நீங்க சொல்லிட்டீங்க, அண்ணன் பாக்கியா அதை கேட்க சொல்லிக்கிறேன், அதை பேச மாட்டேன், ஆண்மை உள்ளவன சொன்ன அதை பேச மாட்டேன். இவரே முக்குலத்தோர் கொண்டையங்கோட்டை மறவன்னு மேடையில தன்னை பிரகடனப்படுத்தி பீற்றிக் கொள்ளக்கூடியவர், அது அப்படியே இருக்கட்டும், அதை பற்றி பேச மாட்டேன், ஸ்டெர்லைட் தொடர்பா பேசுவோம் என்று காணொலி எடுத்து போட்டாரு. எடுத்து பதிவு பாருங்க. ஆனா இந்த கோமாளி kamalhaasan, கன்னட பார்ப்பனர் kamalhaasan என்றைக்கு தமிழ் மொழிக்கு ஆதரவாக தமிழ் மொழியை ஒழுங்கா பேச தெரியுமா? அவர் படங்களுக்கு தூய தமிழ்ல பேர் வைக்கிறாரா? மும்பை எக்ஸ்பிரஸ் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டோம். இப்ப தைக் லைஃப், ஏன் என்ன தைப் லைஃப், வெங்காய லைஃப்?
இதை சொல்லுவதற்கு சீமானுக்கு மனமில்லை, பேமணியசனுக்கு மனமில்லை, சுட்டுவதற்கு சேட்டை துருமனுக்கு அந்த நாக்கு வரவில்லை. எண்பது வயது ஆக போகிறது கமல்ஹாசனுக்கு. இவருக்கு என்ன காதல் காட்சி திரைப்படத்துல கேட்கறதுக்கு துப்பு இருக்கா யாருக்காவது? கேட்டா கலை. நான் தான் கேட்டேன், நாக்க பிடுங்கிட்டு சாகுற மாதிரி கேட்டேன் கமல்ஹாசனை. அந்த காலத்துல ரெண்டாயிரத்தி ஆறு மும்பை எக்ஸ்பிரஸ் படம் வந்தது. இப்படிப்பட்ட சிக்கல் உருவாகி இருக்கிறது. அங்கே மட்டைப்பந்து விளையாட்டு வெற்றி விழால பதினோரு பேர் செத்து போயிட்டான். அது இன்னைக்கு பெரிய விஸ்வ ரூபம் எடுத்து இந்திய தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி வரைக்கும் இன்னைக்கு பேசி கொண்டிருக்காங்க. இல்லையானா இந்த கன்னடர்கள் இந்த கமலஹாசனுக்கு எதிராக, அந்த kamalhaasan நடித்த அது என்ன லைஃப், வெங்காய லைஃப், அந்த படத்துக்கு எதிராக அங்கே புரட்சி செய்வார்கள். உடனே இங்க மணியரசன், சீமான் போன்றவர்கள் எகிரி குதிப்பார்கள். தொண்ணூத்தி ஒன்றுல காவிரி நடுவர் மன்றம் இடைக்கால தீர்ப்பு, அது உச்ச நீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையிலான இடைக்கால தீர்ப்பு. அன்றைக்கு நூத்தி இருபத்தி எட்டு தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டார்கள். அதற்கு எதிராக முதல் முதலில் இதே மணியரசன் கட்சி தான் அன்றைக்கு தமிழ் தேச பொது உடைமை கட்சி, தமிழ் தேச பொது உடைமை கட்சியும் ஐயா பழ நெடுமாறன் தலைமையிலான தமிழர் தேசிய இயக்கமும் தஞ்சையில் புரட்சியை தொடங்கணும். சான்று செய்திகளா நான் வச்சிருக்கிறேன். அன்றைக்கு ஏழு நாள் கெடு விதித்து இன்றைக்கு பேசுபொருளாக இருக்கக்கூடிய, இன்றைக்கு பரிதாப நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கக்கூடிய மெய்யான தமிழர்கள் உள்ளத்திலே வருத்தத்தை விதைத்து வேதனைப்படக்கூடிய அளவுக்கு ஒரு பச்சை தமிழர்களின் கட்சியாக, ஏழை எளிய மக்களின் கட்சியாக, உழைக்கும் மக்களின் கட்சியாக, ஒடுக்கப்பட்ட மக்களின் கட்சியாக வந்த பெருங்குடி வன்னியகுல தமிழர்கள் வட மாவட்டங்களிலே நெருக்கமாக வாழக்கூடிய பகுதியிலே திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டு கழகங்களுக்கு நிகரான ஒரு கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு பரிதாப நிலை. அந்த பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் தமிழின போராளி மருத்துவர் ஐயா ஏழு நாள் கெடு கொடுத்தார் கர்நாடக அரசுக்கு. ஆயிரம் வாகனங்களில் பெங்களூருக்கு வருவினர் போனார். ஆயிரம் வாகனங்களை ஒசூர் வரைக்கும் போனார். இரண்டு மாநில காவல்துறை திணறியது. அப்படிப்பட்ட ஒரு புரட்சியை செந்தமிழன் சீமான் இன்னைக்கு செய்யுங்க பார்ப்போம். போய் மணியரசனை கூட்டிட்டு போங்க கூட. வாயில பேசக்கூடாது, செயலில் காட்ட வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு தொடக்கத்திலே உச்ச நீதிமன்றம் ஒன்பது டிஎம்சி தண்ணீரை தமிழ்நாட்டுக்கு திறந்துவிட வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்தது. இன்றைக்கு இருக்கிற சித்தராமையா தான் மொத்தத்திலே ஒன்பது டிஎம்சி தண்ணி தான் இருக்கு, நாங்கள் திறக்க முடியாதுன்னாரு. அதை கண்டறிவதற்கு தானே போனேன் குடகு மாநிலத்திற்கு. கபினி அணைக்கு போனேன், ஹேமாவதி அணைக்கு போனேன், ஹேரங்கி அணைக்கு போனேன், கிருஷ்ணராஜருக்கு போனேன். அங்கே எவ்வளவு தண்ணி இருக்கிறது என்று கண்டறிந்து அது போகும்போது தம்புரு அடித்து கொண்டு போக முடியாது, சுவரொட்டி ஒட்டி விட்டு போக முடியாது. எனவே கமுக்கமாக போய்விட்டு உண்மை கண்டறியும் குழு நாம் தமிழர் கட்சியின் சார்பில் கமுக்கமாக சென்றது.
ஹேமாவதியில இவ்வளவு தண்ணி, கிருஷ்ணராஜ சாகர்ல கண்ணம்பாடியில இவ்வளவு தண்ணி, கபினியில இவ்வளவு தண்ணி, ஹேரங்கில இவ்வளவு தண்ணி, உண்மை நிலையை அறிந்து சொல்லு சொல்லுவதற்கு குழு அனுப்பியதாக ஒரு செய்தியை நாட்டு மக்களுக்கு கொடுப்பதற்காக, சீமான் வழி கொடுப்பதற்காக, தலைமை ஒருங்கிணைப்பாளர் வாயிலாக ஊடக சந்திப்பு வைத்து கொடுப்பதற்காக சொன்னேன். சீமான் என்னை ஆதரிச்சாரா? என்னை ஆதரித்தது மட்டுமல்ல, அந்த செய்தியவே நேருக்கு நேரே கொடுக்கும்போது பக்கம் பக்கமா படித்து கொண்டு வந்தார். ஒரு ஒரு பத்திரிகையில் செய்தி வச்சிருக்கிறேன். அந்த செய்தி என் படமும் அந்த கபினி அணையை நான் பார்க்கிற படமும் பெருசா அப்படி டக்குன்னு மாத்தினார். இதெல்லாம் நேரில் பார்த்தவன். கர்நாடகத்துக்கு எதிராக நீங்க என்ன செய்ய முடியும்? kamalhaasan திட்டமிட்டு செய்கிறார், நம்முடைய மொழியை பலிகடாக்குறார். அவரை கண்டிக்கணும். படத்துக்கு ஏன் தமிழ்ல பேர் வைக்கல சொல்வதற்கு யோக்கியதை இல்லைங்க யாருக்கும். தமிழிசை சவுந்தரராஜன் முன்னாள் ஆளுநர் ஏன் மன்னிப்பு கேட்டால் என்ன? இதுக்குதான் உங்க அப்பா உங்களுக்கு தமிழிசை சவுந்தரராஜன் பேர் வச்சாரா? படிக்கும்போது நீங்க என்ன பண்ணீங்கன்னு எனக்கு தெரியும். தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரில் நானே அங்க கட்டட பணியாளரா வேலை செய்து கொண்டிருக்கிறேன். இவதான் உங்களுடைய குமரி அனந்தன் மகள் என்று பல பேர் என்கிட்ட காட்டினாங்க. நீங்க ரெண்டு பேரும் நடந்து போனது சவுந்தரராஜன் நீங்களும். இவங்க மன்னிப்பு கேட்டால் என்ன? அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சி தெலக பாமா, அது தமிழச்சி பாமாவா கன்னட பாமாவான்னு தெரியல, மன்னிப்பு கேட்க வேண்டாம். எதற்காக மன்னிப்பு கேட்க வேண்டாம்? உலகத்தின் முதன் மொழி என்று தமிழ்நாட்டையும் தாண்டி உலக மொழியியல் அறிஞர்கள் நயகரா நீர்வீழ்ச்சியில அறுபது மொழிகளில் எழுதியிருக்கு. காசியானந்தன் சொல்றாரு, உணர்ச்சி கவிஞர் காசியானந்தன் சென்னையில இருக்கிறார், போய் கேட்டு பாருங்க. அறுபது மொழிகளில் நல்வரவுன்னு எழுதியிருக்காங்க. முதலில் தமிழில் நல்வரவு நயகரா நீர்வீழ்ச்சியில. உலக ஒன்றிய பேரவையில யாதும் ஊரே யாவரும் கேளீர் எந்த மொழிக்கு சொந்தமானது? ஜப்பான் நாடாளுமன்றத்துல ஜப்பான் நாடாளுமன்றம் என்று தமிழில் எழுதப்பட்டிருக்கு. நயகரா நீர்வீழ்ச்சியில் நல்வரவுன்னு எழுதியிருக்கிறது. அந்த வழிகாட்டுனர் அவர்கிட்ட கேட்டா சொல்வாராம், உலகத்தின் மூத்த மொழி முதன் மொழி ஆகையினாலே நல்வரவு என்று தமிழில் எழுதி வைத்திருக்கிறோம். அமெரிக்கால, கனடால, இன்னைக்கு இந்தியாவுக்கு வெளியே இந்திய மொழிகளில் ஐந்து நாடுகளில் ஆட்சி மொழியாக இருப்பது எங்கள் தாய்மொழி தமிழ். சீமான் அழகாக சொல்வாரே, எல்லோரும் அவரவர் தாய்மொழியில் பேசுகிறார்கள், தமிழர்களாகிய நாங்கள் தான் மொழிகளின் தாய்மொழியில் பேசுகிறோம். அதை நான் வரவேற்கிறேன். அப்படி சொல்லும்போது என் உள்ளமெல்லாம் பூரிக்கும். அப்படி உலகத்தின் மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி தமிழ், ஆங்கிலத்துக்கு தாய்மொழி தமிழ், சமஸ்கிருதத்துக்கு தாய்மொழி தமிழ். ஏன் அமித்ஷா சொன்னார, இந்தியால எல்லா மொழிகளுக்கும் சமஸ்கிருதம் தான் தாய்மொழின்னு ஒருவன் கூட கண்டிக்கலையே. கர்நாடகத்தை சார்ந்தவன் மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் இருக்கிற யாருமே கண்டிக்கலையே. இவ்வளவு விவகாரம் வந்துகிட்டு இருக்கு. ஏன் திராவிட மாடல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இதுல வாய் திறக்கல?
ஏனென்றால் சமூக அநீதியின் விளைவாக நாடாளுமன்ற மேலவை உறுப்பினர் கொடுக்கிறார். ஒரு தமிழனுக்கு கொடுக்கல. ஒரு தமிழனுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை இன்னொரு தமிழனுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஒரு பட்டியல் பிரிவு தமிழனுக்கு திமுக கொடுத்திருக்கா? கொடுக்கல. எனவே இந்த மொழியை பலிகடாவாக்கி இந்த கோமாளி kamalhaasan இவ்வளவு வேலையும் பார்க்கிறார். கடைசியில படம் தோற்று போச்சு. இப்படிப்பட்ட நிலையில தமிழ் தேசிய கள பணியாளர்கள், தமிழ் தேசிய உணர்வாளர்கள், தமிழ் தேசிய சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள் அருள் கூர்ந்து இந்த நாற்றம் எடுத்த இந்த திரைப்பட துறை மீது கவனம் செலுத்தாமல் சாட்டை துரைமுருகனை போல நம்முடைய மொழியை காக்க வேண்டும். ஆட்சி மொழி, பயிற்சி மொழி, நீதிமொழி, நிர்வாக மொழி, இசைமொழி, தொழில் மொழி இன்றைக்கு அருந்து கிடக்கிறது. அதே போல சாலையில அந்த காலத்துல வீரபாண்டிய கட்டபொம்மன் நம்முடைய சிம்ம குரலோன் பச்சை தமிழன் சிவாஜி கணேசன் பேசுவாரு, கொஞ்சி விளையாடும் பெண்களுக்கு மஞ்சள் அரைத்தாயா, கஞ்சி கலையம் சுமந்தாயா, மானம் கெட்டவனே உனக்கே கட்ட வேண்டும் கப்பம் என்பாரு. அவ்வளவு பேரும் கை தட்டினா. இன்னைக்கு வரிசையாக நின்று திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடி போறது கப்பம் கட்டிட்டு போக வேண்டியது இருக்கு. தூத்துக்குடியில நுழைவதற்கு கப்பம் கட்ட வேண்டியது இருக்கு. அதை கேட்பதற்கு, அதுக்கு எதிரான ஒரு புரட்சியை முன்னெடுப்பதற்கு தம்பி வேல்முருகனை தவிர வேற நாதி கிடையாது. அதைத்தான் உடனே வேல்முருகனே டோல் முருகன் இவன் இந்த சீமான் பேச்சு ரசிக குஞ்சுகள் பதிவு போடுறான். அடிச்சு நொறுக்கணானா இல்லையா மூணு சுங்கச்சாவடிகளை அங்க சிவசேனை அடிச்சு நொறுக்கின மாதிரி வேல்முருகன் வழிகாட்டினார். மதுரையில அடிச்சு நொறுக்கிட்டான். மதுரையிலிருந்து தேனி போற வழி ரெண்டு ரெண்டு சுங்கச்சாவடி இயங்க முடியாம கிடக்கு. வேல்முருகன் வழிகாட்டுதல்ல. அப்படி இருக்கும்போது அது மாதிரி நம்முடைய மொழியை, இனத்தை, நிலத்தை பாதுகாப்பதற்கு, தமிழ்நாட்டுடைய இறையாண்மை தன்னுரிமை மீட்பதற்கு, கச்சத்தீவை மீட்பதற்கு, காவிரியில் உரிமை நிலைநாட்டுவதற்கு என் தம்பி சொல்லுவார் சீமான், என்கிட்ட அதிகாரம் வந்தால் நான் ஆற்றே அப்படி திசை அப்படியெல்லாம் ஒன்றும் மாற்ற முடியாது. அப்படி எடுத்த உடனே மாற்ற முடியாது. சிலைகளை எல்லாம் நான் கோணிப்பை போட்டு மூடிடுவேன் அப்படி நீங்க சொல்லுங்க பார்ப்போம். தமிழர் அல்லாத ஒரு சிலையெல்லாம் கோணிப்பை மூட்டு மூடிடுவேன்னு சொல்ற செந்தமிழன் சீமான், ஆனால் அம்பேத்கர் சிலை மராட்டியரு கோணிப்பை போட்டு மூடி தூக்கி வீசிடுவேன். ஒரு முறை சொல்லுங்க பார்ப்போம். கூட்டமே நடத்த முடியாத நிலை ஆயிப்போ விடுதலை சிறுத்தைகள் கொதித்து எழுந்துருவாங்க. எனவே எதை செய்ய முடியுமோ அதைத்தான் சொல்லணும். இந்த திரைப்பட சாக்கடை அதுக்குள்ளேயே நாம் நுழைஞ்சுக்கிட்டு நம்முடைய அறிவையும் ஆற்றலையும் வீணாக்க வேண்டும். எனவே தமிழ் தேசிய சிந்தனையாளர், களப்போராளிகள், மெய்யான தமிழ் உணர்வு உள்ள தமிழர்கள் இந்த திரைப்பட கலிசைகள் பக்கம் நம்முடைய கவனத்தை திரும்பாமல் நம்முடைய மொழியை, நம்முடைய இனத்தை, நம்முடைய நிலத்தை, நிலத்திற்கான இறையாண்மை, தன்னுரிமையை, ஈழத்தில் அவதிப்படக்கூடிய நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளை, புய புலம்பெயர் தமிழர்களின் ஒற்றுமையை, அவர்களுக்கென்று ஒரு நாடு படைக்கக்கூடிய அந்த உயர்ந்த இலக்கை நோக்கி பயணிக்க வேண்டும், பயணிக்க வேண்டும் என்கின்ற அன்பான வேண்டுகோளை தமிழ்நாட்டு தமிழர்களுக்கும், இந்திய துணைக்கண்டம் முழுவதும் பரவி வாழக்கூடிய தமிழர்களுக்கும், உலகெங்கும் பரவி வாழக்கூடிய தொப்புள் கொடி உறவுகளுக்கும் அன்பான வேண்டுகோளாக வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.